வணக்கம் நண்பர்களே, நம்ம Prabha A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து பல்வேறு விதமான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலையை பார்த்திங்கன்னா ஒரு மிகவும் பிரபலமான மேனுஃபேக்சரிங் அண்டு ஆட்டோமொபைலோட வேலைவாய்ப்பு தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சு கொள்ள முடியும். இந்த எம்என்சி நிறுவனத்தில் ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா மேல் அண்டு ஃபீமேல் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ, ஆர்ட்ஸ், அதாவது எனி டிகிரி படித்தவங்க எல்லாருமே இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு மாதிரி தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஷிஃப்ட்டும் ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனத்தில் நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ டைம் பொறுத்த வரைக்கும் காலையில் ஒம்பது மணிக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய டிபார்ட்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து மேக்ஸிமம் ஒரு பதினாறாயிரம் வரைக்கும் உங்களுடைய சேலரி மாதம் சம்பளமாக கொடுக்குறாங்க. இது போக அட்டண்டன்ஸ் போனஸாக ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அலோன்ஸாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இந்த நிறுவனத்தில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனம் ரெண்டு லொக்கேஷனில் இருக்குது. ஃபஸ்ட் ஒன் காஞ்சிபுரம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அம்பத்தூர். இந்த ரெண்டு லொக்கேஷன்லையும் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் இவங்க ஃபுட்டும் கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்தில் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து எந்தெந்த பகுதிகளுக்குன்னா ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், தக்கோலம், ஒயிட் கேட், பொன்னேரிக்கரை இந்த மாதிரி ஒரு அஞ்சு பகுதிகளுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதி கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஹெச்ஆரோட நம்பர் ஸ்க்ரீனில் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா உங்களோட ரிஷ்யூமை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க பார்த்துட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. மேலும் இது மாதிரி டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.